வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அதாவது நல்ல பழக்கங்களை எப்படி விடாம உறுதியா உருவாக்குறதுன்னு. நிறைய பேருக்கு இதுல சவால் இருக்கு இல்லையா? ஆரம்பிப்போம், ஆனா தொடர்றது கஷ்டமா இருக்கும். மன உறுதியை மட்டும் நம்பினா போதுமா? இல்லன்னு தான் தோணுது. இதுக்காக நாம சூப்பர் ஹியூமன் அப்படிங்கிற உங்க சோர்ஸ்ல இருந்து சில முக்கிய ஐடியாஸ் எடுத்து அலச போறோம். எப்படி நம்ம வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை மன உறுதியை மட்டும் நம்பாம நிலைநிறுத்துறதுன்னு பார்க்கலாம். இதுல முக்கியமான ஒரு கருத்து, தீவிரத்தை விட நிலைத்தன்மை தான் முக்கியம்னு சொல்றாங்க. கன்சிஸ்டன்சி is king அப்படின்னு. அதாவது தினமும் கொஞ்சம் பண்றது எப்பவாச்சும் ரொம்ப தீவிரமா பண்றதை விட பெட்டராம். ஏன் இந்த தினமும் பண்றது ஒருவேளை அன்னைக்கு சரியா பண்ண முடியலனாலும் கூட ஏன் அது முக்கியம்?
நல்ல கேள்வி. கன்சிஸ்டன்சி, அதாவது நிலைத்தன்மை ஏன் வேலை செய்யுதுன்னா, அது நம்ம மூளையில அந்த பழக்கத்துக்கான ஒரு பாதைய, சொல்ல போனா ஒரு நியூரல் பாத்வேய உருவாக்குது. கொஞ்சம் கொஞ்சமா தினமும் செய்யும் போது அந்த பாதை நல்லா வலுவாயிடும். அப்புறம் அந்த பழக்கம் ரொம்ப இயல்பா தானாவே வர ஆரம்பிக்கும்.
ஓ, அப்ப மூளை பழக்கப்படுது.
ஆமா. இதுல நாம பண்ற தப்பு என்னன்னா, ஓ இன்னைக்கு சரியா பண்ண முடியலையே, டைம் இல்லையே, அதனால இன்னைக்கு விட்டுடலாம் அப்படின்னு அந்த தொடர்ச்சியை உடைக்கிறது தான். சூப்பர் ஹியூமன் சொல்ற மாதிரி முழுமையா செய்ய முடியலன்னாலும் பரவாயில்ல, ஏதோ கொஞ்சம் ஒரு 2 நிமிஷமாவது செய்யறது தான் அந்த கன்சிஸ்டன்சியை காப்பாத்தும்.
இது கேட்க நல்லா இருக்கு. இதுக்கு தொடர்புடைய ஒரு ஐடியா, ஒரு பயங்கரமான வேலையை செய் அப்படின்னு, டூ அ டெரிபிள் ஜாப். அது என்னது? கொஞ்சம் வினோதமா இருக்கே. தரம் முக்கியம் இல்லையா?
இல்ல, அதோட அர்த்தம் குவாலிட்டியே வேணான்னு இல்ல. ஆனா ஒரு புது பழக்கத்தை ஆரம்பிக்கும் போது நம்ம மேல நாமளே ஒரு அழுத்தம் போட்டுக்கிறோம். சரியா செய்யணும், முழுமையா செய்யணும் அப்படின்னு. இந்த அழுத்தம் பல சமயம் நம்மள ஆரம்பிக்கவே விடாது. அதனால பரவாயில்ல, இன்னைக்கு சரியா பண்ண முடியலையா, ஒரு 2 நிமிஷம் தான் உடற்பயிற்சி பண்ண முடிஞ்சதா, ஒரு பக்கம்தான் வாசிக்க முடிஞ்சதா, பரவாயில்ல செய்யுங்கிறாங்க.
ஓஹோ, ஆரம்பிக்கிறது தான் முக்கியம்.
ஆமா, நோக்கம் அந்த செயலை தொடங்குறது, அன்னைக்கு அதை செஞ்சு முடிக்கிறது. முழுமையா பெர்ஃபெக்ட்டா செய்யணும்னு இல்ல. போக போக தரம் தானா கூடும். இது இன்னைக்கு மூடு இல்ல, களைப்பா இருக்கு, சரியான நேரம் இல்ல, இந்த மாதிரி சாக்குகள் எல்லாம் உடைக்க ரொம்ப உதவும்.
புரியுது. சரி, அப்போ ஆரம்பிச்சாச்சு. ஆனா சில நேரம் அந்த செயலை செய்யறதுக்கான உந்துதல், அந்த மோட்டிவேஷன் இருக்குல்ல, அதுவே இல்லாம போயிடுதே. அதுக்கு என்ன பண்றது?
ஆமா, அதுவும் ஒரு பெரிய சவால் தான். சூப்பர் ஹியூமன் இதுக்கு ஒரு சிம்பிள் டெக்னிக் சொல்றாங்க. நீங்க ஒரு பேப்பர் எடுத்து ரெண்டா பிரிச்சுக்கோங்க. ஒரு பக்கம் நீங்க உருவாக்க நினைக்கிற அந்த பழக்கத்தால உங்களுக்கு கிடைக்க போற நல்ல விஷயங்கள், நன்மைகள் என்னென்னு எழுதுங்க. இன்னொரு பக்கம் ஒருவேளை அந்த பழக்கத்தை நீங்க உருவாக்காம விட்டா அதனால என்னென்ன இழப்புகள் வரும், என்ன பிரச்சனைகள் வரும்னு எழுதுங்க.
நன்மைகள், இழப்புகள் ரெண்டையும் பார்க்கும்போது ஒரு தெளிவு கிடைக்கும்.
கரெக்ட். அந்த தெளிவு கிடைக்கும் போது அந்த செயலுக்கான உங்க ஏன், அதாவது யோ வை, ரொம்ப ஆழமா புரியும். அதுவே ஒரு பெரிய உந்துதலா இருக்கும். சும்மா செய்யணும்னு இல்லாம எதுக்கு செய்யறோம்னு புரியும்.
இது நல்ல ஐடியா. சரி, அடுத்ததா நீங்க சொன்ன ஒரு மந்திரம், அதன் அதிர்வெண்ணை அதிகரிக்க முயற்சியை குறைக்க.
அடிக்கடி செய்யணும்னா கஷ்டத்தை குறைக்கணும். இது எப்படி? தியானம் உதாரணம் சொன்னீங்களே.
ஆமா, இப்ப தினமும் 30 நிமிஷம் தியானம் பண்ணணும்னு இலக்கு வச்சா அதுவே சில பேத்துக்கு பெரிய தடையா மலைப்பா தெரியும். ஐயோ, அரை மணி நேரம் யாருக்கிட்ட இருக்குன்னு தோணும். ஆனா சூப்பர் ஹியூமன் சொல்ற மாதிரி தினமும் 2 நிமிஷம் தியானம்னு ஆரம்பிச்சு பாருங்க. 2 நிமிஷம். அதை செய்யாம இருக்க காரணம் சொல்றது ரொம்ப கஷ்டம் இல்லையா?
ஆமா, 2 நிமிஷம் தானே தோணும்.
அதேதான். இதுல சைக்காலஜி என்னன்னா, அந்த சின்ன இலக்க நீங்க அடையும் போது உங்களுக்கு ஒரு வெற்றி உணர்வு வரும். ஆஹா, இன்னைக்கு பண்ணிட்டோன்னு. அது அடுத்த நாள் செய்ய ஒரு சின்ன தூண்டுதலா இருக்கும். போக போக உங்களுக்கு தேவைப்பட்டா விருப்பப்பட்டா அந்த நேரத்தை நீங்க கூட்டிக்கலாம், 5 நிமிஷம் 10 நிமிஷம்னு. ஆனா ஆரம்பம் ரொம்ப எளிமையா இருக்கணும்.
அப்போ சின்ன வெற்றி அடுத்த வெற்றிக்கு வழிவகுக்குது.
சரியா சொன்னீங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிற தத்துவம் என்னன்னா, அளவிடப்படுவது நிர்வகிக்கப்படும். அதாவது what gets measured gets managed.
அளவிடுறது. அப்போ நம்ம முன்னேற்றத்தை கண்காணிக்கிறது, ட்ராக் பண்றதும் முக்கியமா?
நிச்சயமா. அதுவும் இந்த தள்ளி போடுற பழக்கம், ப்ரொக்ராஸ்டினேஷன் இருக்குல்ல, அத குறைக்க ரொம்ப உதவும். உதாரணத்துக்கு ஒரு முக்கியமான வேலையை நீங்க எப்போ ஆரம்பிக்கிறீங்கன்னு சும்மா எழுதி வச்சாலே போதும். தினமும் அதை நோட் பண்ணும்போது உங்களுக்கே தெரியாம கொஞ்சம் கொஞ்சமா அதை சீக்கிரம் ஆரம்பிக்க முயற்சி பண்ணுவீங்க. இது நம்ம நடத்தையே மெதுவா மாத்த ஒரு நல்ல வழி.
சரி, இப்போ ரொம்ப முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். மன உறுதி, will power. நிறைய பேர் இதை ஒரு பேங்க் அக்கவுண்ட்ல இருக்கிற பணம் மாதிரி நினைக்கிறதுல, அதாவது அது தீர்ந்து போகும்னு. சூப்பர் ஹியூமன் இதை எப்படி பாக்குது?
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். மன உறுதிய பணத்தோட ஒப்பிடுறது ஒரு நல்ல அனலாஜி. நீங்க சொன்ன மாதிரி தினமும் காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் கஷ்டமான விஷயங்களை செய்ய முடிவெடுக்க அந்த மன உறுதியை நம்ம செலவு பண்ணிட்டே இருக்கோம்.
ஆமா, காலையில நிறைய இருக்கும், சாயங்காலம் கம்மியாயிடும்.
அதேதான். அதனால சீக்கிரம் தீர்ந்து போயிடும். ஆனா சூப்பர் ஹியூமன் என்ன ஒரு வித்தியாசமான பார்வை கொடுக்குதுன்னா, மன உறுதிய அப்படி தினமும் செலவு பண்றதுக்கு பதிலா நல்ல பழக்கங்களை உருவாக்குறதுல அத முதலீடு செய்யுங்கன்னு.
முதலீடு செய்யறதுன்னா செலவு பண்றதுக்கும் முதலீடு பண்றதுக்கும் என்ன வித்தியாசம் இந்த விஷயத்துல? கொஞ்சம் விளக்கமா சொல்லேன்.
யோசிச்சு பாருங்க. ஒரு புது பழக்கத்தை நீங்க ஆரம்பிக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம். உதாரணமா காலையில சீக்கிரம் எந்திரிக்கிறது. முத சில நாட்கள் இல்ல ஒரு வாரம் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமான உறுதி தேவைப்படும், கஷ்டமா இருக்கும்.
ஆமா, அலாரத்தை ஆஃப் பண்ணிட்டு தூங்கணும்னு தோணும்.
கரெக்ட். ஆனா நீங்க அந்த ஆரம்ப கட்டத்துல உங்க மன உறுதிய பயன்படுத்தி தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. ஒரு 20 நாள், 30 நாள், அதுக்கப்புறம் என்னாகும்?
அது பழக்கமாயிடும்.
சரியா சொன்னீங்க, அது பழக்கமாயிடும். அப்புறம் காலையில எந்திரிக்கிறதுக்கு உங்களுக்கு பெருசா மன உறுதி தேவைப்படாது. அது கிட்டத்தட்ட தானா நடக்கும். இதுதான் முதலீடு. ஆரம்பத்துல நீங்க செஞ்ச அந்த will power investment இப்போ உங்களுக்கு சக்தியை மிச்சப்படுத்துது. அந்த சக்தி, அந்த மன உறுதியை நீங்க வேற முக்கியமான விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம். இப்படி பழக்கங்களை உருவாக்குறது மூலமா உங்களுடைய சாதனை உச்ச வரம்பை, அதாவது உங்க அச்சீவ்மெண்ட் சீலிங்க நீங்க உயர்த்துறீங்க. முன்னாடி ரொம்ப கஷ்டமா தெரிஞ்ச விஷயங்கள் இப்போ கொஞ்சம் எளிதாகும்.
வாவ், அப்போ வெறும் மன உறுதியை மட்டும் நம்பி இருந்தா நம்ம லிமிட்ஸ் அப்படியே தான் இருக்கும். ஆனா பழக்கங்களை உருவாக்க முதலீடு செஞ்சா நம்ம திறனை அதிகரிக்கலாம்.
எக்ஸாக்ட்லி, அதுதான் முக்கியமான வேறுபாடு.
ரொம்ப அருமை. அப்ப நாம இன்னைக்கு கத்துக்கிட்ட முக்கியமான பாடங்களை ஒரு தடவை தொகுத்து பார்த்தா, முதல்ல கன்சிஸ்டன்சி is king. தினமும் கொஞ்சம் பண்றதுதான் முக்கியம், எவ்வளவு தீவிரமா பண்றோங்கிறத விட.
ஆமா.
ரெண்டாவது, ஆரம்பத்துல ஒரு டெரிபிள் ஜாப் செஞ்சாலும் பரவாயில்ல, முழுமை முக்கியம் இல்ல, தொடங்குறது தான் முக்கியம்.
சரி.
மூணாவது, உங்க ஏனை கண்டுபிடிங்க. அந்த பழக்கத்தோட நன்மை தீமைகளை எழுதி பார்க்கறது உந்துதலை கொடுக்கும். நாலாவது, முயற்சியை குறைங்க, சின்னதா ஆரம்பிங்க. தியானம்னா 2 நிமிஷம் போதும்.
கரெக்ட்.
அஞ்சாவது, உங்க முன்னேற்றத்தை ட்ராக் பண்ணுங்க, அளவிடுறது உதவும்.
ஆமாம்.
கடைசியா ரொம்ப முக்கியமா, உங்க வில் பவரை தினமும் காலி பண்ணாதீங்க. அத நல்ல பழக்கங்களை உருவாக்குறதுல முதலீடு பண்ணுங்க. காலப்போக்குல அது உங்களுக்கு பெரிய உதவியா இருக்கும். இதுதானே?
மிக சரியா தொகுத்தீங்க. இதுதான் சூப்பர் ஹியூமன்ல இருந்து நாம முக்கியமா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள்.
கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை. இன்னைக்கு நாம இவ்ளோ விஷயங்கள் பேசணும் இல்லையா? இத வச்சு பார்க்கும்போது உங்க வாழ்க்கையில நீங்க கொண்டு வர நினைக்கிற, ஒருவேளை ரொம்ப நாளா தள்ளி போட்டுக்கிட்டு இருக்கிற எந்த ஒரு சின்ன நிலைத்தன்மையான செயல் இருக்கு. அது ரொம்ப சின்னதா இருக்கலாம், ஒரு 2 நிமிஷம் செய்யக்கூடியதா இருக்கலாம். அத ஒருவேளை இன்னைக்கு சரியா முழுமையா செய்ய முடியலனாலும் பரவாயில்லன்னு நினைச்சு நீங்க இப்பவே தொடங்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. அந்த ஒரு சின்ன ஆரம்பம் காலப்போக்குல உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய, நீங்க எதிர்பார்க்காத நல்ல மாற்றத்தை கூட கொண்டு வரலாம்.